பண்ணியிருக்கேன். ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். சிஜி கிராஃபிக்ஸில் ஜீன் மேட்டில் நடிக்கிறது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. அதை வந்து படத்தில் எடுத்து போட்டு அது நிறைய டெக்னிக்கலி நிறையா வேலை பண்ணியிருக்காங்க. 4 வருஷம் உழைப்பு இந்த படம். கோவிடுக்கெல்லாம் முன்னாடி நிறையா எடுத்து அதுக்கப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறமா ஒரு ரிலீஸ்க்கு வந்திருக்கு. ஸோ படத்தோட விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கங்குவா வச்சு செஞ்சுட்டாங்க. அது மாதிரி விமர்சனம்ன்றது வந்து யாரும் விமர்சனமா இருக்கக்கூடாது. ஒரு உழைப்பை வந்துட்டு விமர்சனம்னு ஈஸியா பண்ணிடாம அந்த உழைப்பை ஒண்ணு சினிமா தான், இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சினிமான்றது. ஸோ சினிமாவை சினிமாவா பார்க்கணும். என்டர்டெயின்மெண்ட்டா வந்து நம்ம அத்தனை கேள்விகள் நம்ம நிறைய கேட்க வேண்டாம். நிறைய நுணுக்கங்கள் கேட்கணும்னா கேட்டுட்டே போகலாம் சினிமால. பட் நம்ம ஓட்டு போடுற அரசியல்வாதிகள்கிட்டயே கேள்வி கேட்கறது கிடையாது, இது ஏன் எப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்குன்னு. சினிமா என்டர்டெயின்மெண்ட் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டெக்னீஷியனும் கேமரா, எடிட்டிங், டைரக்ஷன் டீம்ல இருக்கவங்கலாம் 4 வருஷமா இந்த படத்துக்காகவே வேற எந்த ஒரு ஒர்க்குக்கும் போகாம உயிரை கொடுத்து வேலை பார்த்து ஒரு படம் பண்ணி இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுக்கிறதுக்கே ஒரு கட்ஸ் வேணும். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு குத்து சாங் இல்லாம ஒரு ஐட்டம் சாங் இல்லாம ஒரு படம் வருது அப்படின்னு சொன்னா அந்த படம் ஓடுமான்றது பெரிய கேள்விக்குறி. இதெல்லாம் இல்லாம நல்ல கதை இருக்குது, இந்த படம் ஓடுதுன்னா சில படங்கள் ஓடும், சில படங்கள் ஓடாது. அப்படி இருக்கும்போது சாமியை கண்டென்ட்டா வச்சு படமா எடுத்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதை தொட்டு படம் எடுத்த டைரக்டருக்கு அவரோட கட்ஸுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அண்ட் இந்த தைரியத்தை பாராட்டணும். அண்ட் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா பண்றாரு நம்ம வினோத் மோகன். அவர் மலேசியால இருந்து வந்து இங்க இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து இங்க இவ்வளவு தூரம் உறுதுணையா இருக்காரு ப்ரொமோஷனுக்கு. அது ஒரு பெரிய வாழ்த்துக்கள் வினோத். இன்னும் நிறைய கமர்ஷியல், அடுத்து தமிழ் சினிமால கமர்ஷியல் ஹீரோவா வருவாருன்றது என்னோட நம்பிக்கை. வாழ்த்துக்கள். அண்ட் படத்தோட ஹீரோயின் பிந்து மாதவி, இன்னைக்கு எல்லாருமே நயன்தாரா ஆயிடுறாங்க, யாரும் ப்ரொமோஷனுக்குலாம் வர்றதில்லை. பட் ஒன்றும் சொல்ல முடியாது, அதெல்லாம் நம்ம கேட்கவும் முடியல. இன்னைக்கு சினிமா அழிஞ்சிட்டு வருதுன்றத சொல்லலாம். அந்த படத்துல சொல்ற மாதிரி உலகம் அழியிற மாதிரி சினிமாவும் அழிஞ்சிட்டு வருது. அதுல உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நல்லபடியா இதை எழுதி இந்த படத்தை நல்லா மக்கள் கிட்ட ரீச் பண்ண வச்சு இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.
Rajesh director, thank you so much for this opportunity. இதில் ஆதி காலியா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ இது மாயன் 5 சீக்வல் இருக்குது. ஸோ செகண்டுக்கு லீடு கொடுத்துருக்குறேன். ஸோ ஜஸ்ட் லீடு மட்டும் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு படமே வந்து கடல் அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வெறும் படம் கிடையாதுங்க, வெறும் படம் மட்டும் கிடையாது, சோஷியலி ரெஸ்பான்சிபிள், சமூக அக்கறையோட ஒருத்தரால மட்டும்தான் இதை எடுக்க முடியும். உண்மையாவே வந்து உணர்வு பூர்வமா மொழி மேலையும் சமுதாயத்து மேலையும் உண்மையாவே அக்கறை வந்து ரத்தத்துல ஊறி இருந்தா மட்டும்தான் இந்த படைப்பை கொடுக்க முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி director sir, thank you so much. இன்னைக்கு நம்ம நிறைய நம்ம பார்க்குறோம் சோஷியல் மீடியால எவ்ரிடே ஸ்க்ரோல் பண்ணனா சண்டை போடுறதுலையும் நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிறதுல தான் இருக்குது. பட் இந்த படத்தை பார்க்குற ஒரு ஒருத்தவங்களுக்கும் இன்னைக்கு நீங்க எல்லாரும் இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க, நாங்க இருக்கிறோம். வெறும் இந்த கேமரா வச்சுக்கிட்டு வெறும் காசுக்காக மட்டும்தான் எடுக்கிறீங்களா, இல்ல உண்மையாவே உணர்வு பூர்வமா எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத மனசாட்சியோட இருந்து பார்த்து நாங்க பேசுற, நாங்களும் ஏதோ சும்மா ஏதோ பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசாம நடிக்கிறப்ப கூட ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிளோட நடிச்சா நம்மளுடைய தமிழ் சினிமா நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பா போகுங்க. அந்த மாதிரி நமக்கு டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ். ஏன்னா படம் பண்றப்பவே ஆக்டர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஆக்டர் கிடைச்சாதான் ப்ரொடியூசர் கிடைப்பாங்கங்கிற நிலைமையில இருக்குது. கதை தான் உங்களுடைய கதாநாயகனா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. ஆக்சுவலி that is how நம்ம தமிழ் சினிமாவை பெட்டர் ஆக்கணும்னா உங்களை மாதிரி மீடியாவோட சப்போர்ட்டால மாத்திரமே முடியும். எங்களை அழிக்கிறது உருவாக்குறதும் மீடியா நீங்க தாங்க. உண்மையா உங்க சப்போர்ட், அதுல நீங்க ஒரு ஒரு ஆளும் ரெஸ்பான்சிபிளா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான படைப்புகள் வர முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வாயில நிறைய பிலாசபி சொல்லிட்டு போலாம். இப்ப பிலாசபி சொல்றது குழந்தை கூட பிலாசபி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோ பிலாசபி பேசுறது இல்லைங்க, இது படமா காமிக்கிறப்போ நம்ம உணர்வு பூர்வமா உள்ள இறங்கணும். எல்லாரும் ஒரு ஒருத்தவங்களும் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த படம். இது வெறும் படைப்பு கிடையாது, இது உங்க உணர்வு, மொழி மேல, தேசத்து மேல, உங்க உயிர் மேல ரெஸ்பான்சிபிளா இருக்கணுங்கிறத எடுத்து காமிச்சிருக்காங்க. Thank you for all the support. இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரணும். அதுக்கு உங்களை மாதிரி மீடியாவுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. எங்களுடைய 100% எங்களுக்கு தெரிஞ்சது இது ஒண்ணு, அது ஒண்ணு உங்களுக்காக நாங்க எப்பவுமே பண்ணுவோம். Thank you so much.
என்ன கமிட்மெண்ட்ல இருக்காங்கன்னு தெரியல.
நான் நடிச்ச படம் தானே ப்ரொமோஷன், அதை விட்டு வேற வேலை என்ன இருக்கு?
நான் ஆனா
ஆனா அதாவது உங்களுக்கு தெரியுது இல்ல, ஆனா நடிக்கிற ஹீரோயின்ஸ்க்கும் இன்னைக்கு தெரியணும் கேரக்டர்.
இப்போ போல்டா சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்கவங்க நடிக்க கூப்பிடாதீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல
இந்த மாதிரி இருக்கவங்கள நடிக்க கூப்பிடாதீங்க நான் சொல்றேன்.
பேர் சொல்லியே சொல்லுங்க. பிந்து மாதவி.
பிந்து மாதவி எல்லாம் நடிக்க கூப்பிடாதீங்க. ஏன் நடிக்க கூப்பிடுறீங்க? ப்ரமோஷனுக்கே வராத நடிகைகளை கூப்பிடாதீங்க. Not only Bindu Madhavi, promotion வரணும். மலேசியால இருந்து ஒரு பையன் வந்திருக்காரு, மலேசியால இருந்து வந்திருக்காரு. அந்த படம் போகணும், நல்லா தமிழ்நாட்டுல ஓடணுன்றதுக்காக வந்திருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் படத்துல நடிக்கிற நடிகை வரல அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பணம் வாங்குறீங்க. இல்ல பணம் வரலன்னு சொன்னா பணம் வரலன்னு சொல்லுங்க, இல்ல ட்வீட் போடுங்க.
ப்ரொமோஷன் வராததுக்கு என்ன டிமாண்ட் பண்றோம்?
ஏன் ட்வீட் கூட போட மாட்டீங்க? என்ன பிரச்சனை? டாக் அப். இல்ல நயன்தாரா எல்லாம் ஓப்பனா பேசுறாங்கல்ல, பேசுறாங்கல்ல, எல்லா நடிகையும் பேச வேண்டியதானே? தப்பு ஏதாவது இருந்தா அப்பதானே வெளியே வரும். Everybody should talk.
இல்ல.
ஏன் வரல?